ஃப்ரெண்ட்ஸ், TNPSC update பண்ணியிருக்கிற புது சிலபஸ் படி இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா எதிர்ச்சொல். இது இலக்கணம் சொல்லில் இருக்குது. நம்மளோட சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிற தமிழ் சிலபஸ். இதில் அலகு ஒன்று, அதாவது யூனிட் ஒன்றில் யூனிட் ஒன்றில் இலக்கணம் அப்படின்ற டாபிக்கு கீழே ரெண்டு சப் டாபிக் வருது. ஒன்று எழுத்து, இன்னொன்று சொல். இந்த ரெண்டு சப் டாப்பிக்கில் நம்ம இப்போ எதை பார்த்துட்டு இருக்கோம்னா சொல் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சொல்லில் தான் எதிர்ச்சொல் வருது. இந்த சொல்லில் தான் எதிர்ச்சொல் வருது. இதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த சொல்லுக்கான டெஸ்ட்டு, இந்த சொல்லில் இருக்க மொத்த டாப்பிக்கான டாப்பிக்குமான டெஸ்ட்டு அதாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்கும்போது ஃப்ரீ டெஸ்ட்டு தான், எல்லாரும் அட்டன் பண்ணுங்கள். அடுத்ததாக இதுக்கு நம்ம இதுக்கு முன்னாடிலாம் எப்படி பார்ப்போம்னா புக் சோர்ஸ் பார்ப்போம். புக் சோர்ஸ்க்கு அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்ப்போம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்த எதிர் சொல்லுக்கு பார்த்தோன்னா புக் சோர்ஸ் ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. புக் சோர்ஸே இல்லவே இல்லை. அங்கங்கே ஒரு சில கொஸ்டின் தான் இருக்குது. ஒரு சில இடத்துல மேட்ச் the following மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமே ஒரு அஞ்சு டு ஆறு கொஸ்டின் கிட்ட தான் ஸ்கூல் புக்கில் எதிர் சொல்லே இருக்குது. ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தோன்னா நிறைய கேட்டிருக்காங்க. ஆனால் எல்லாமே பேசிக்காக தான் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறேன்னா இன்றைக்கி நான் எதிர் சொல் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி முக்கியமான எதிர் சொல்ல கம்பைல் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை உங்களுக்கு நம்ம டெலிகிராம் சேனலில் லிங்க் கொடுக்குறேன். லிங்க்கில் பிடிஎஃபாகவே அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இங்கே பாருங்கள், மிசை, மிசைனா கீழே. இன்னொன்று நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நமக்கு கேட்குற எதிர் சொல் TNPSC எக்ஸாம்ஸில் கேட்குற எதிர் சொல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு செய்யுள்ள கொடுத்துருக்கிற பாடலுக்கு கீழே சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்கள்ல, சொல்லும் பொருளும்னு இருக்கும். அதுக்கு கீழே தான் நிறைய அறிஞர் பொருள் கொடுத்துருப்பாங்க. அதில் இங்கே பாருங்கள், மிசைனா மேலே அப்படின்னு இருக்கும். மிசைனா மேலேன்னு ஒரு இயலில் இருக்கும். அதை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா TNPSC மிசைக்கு அப்படியே எதிர் சொல் என்ன, மேலேக்கு எதிர் சொல் என்ன, கீழே, அப்படியே ஆப்ஷனில் கீழேன்னு கொடுத்துட்றாங்க. அப்போது சொல்லும் பொருளும் வச்சே வச்சு சொல்லும் பொருளும் வச்சு எதிர் சொல்ல TNPSC கேட்குறாங்க. ஸோ அப்படி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டண்டான எதிர் சொல்ஸை எதிர் சொல் எதிர் சொற்களை நான் இங்கே கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு ஆறு டு ஏழு பேஜ் கிட்ட கம்பைல் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கான பிடிஎஃப் நான் நம்ம டெலிகிராம் சேனலில் பிடிஎஃபே அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து படிச்சுக்கோங்க. ரொம்பலாம் கஷ்டம் இல்லை, ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், மிசை மேலே வரும் நம்ம அறிஞர் பொருளில். இதுக்கு என்ன வரும்? கீழே. எதிர் சொல்லுன்றதுனால கீழே. அடுத்து சரினா தக தவறு, தகவில்லைன்னா தக்கார், மகளிர், ஆடவர். TNPSC எக்ஸாம்ஸ்லையுமே இப்படி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப இது உட்காந்து ஒரு டைம் படிங்க போதும். அடிக்கடி கூட படிக்க தேவையில்ல, ஒரு டைம் படிங்க. அடுத்ததாக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்த எதிர் சொல்லை எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள். இது ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட ஒரு எதிர்ச்சொல். சாந்தம். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? சாந்தம்னா நம்மளுக்கு தெரியும் அமைதியாக இருக்கிறது. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள், நம்ம எங்கே பார்த்ததும் சாந்தம்னா அமைதின்னு எதிர் சொல்ல கவனிக்காமல் போட்டுருவோன்னு அமைதின்னு வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பே என்னன்னா சாந்தம்னா அமைதின்னு இந்த ஆப்ஷனை ஆப்ஷன் ஏவை ஷேர் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஆனால் கேட்டிருக்கிறது எதிர்ச்சொல். ஓகேங்களா? அப்போது அமைதி வராது, அன்பும் வராது, கருணை வராது. சாந்தம்னா அமைதியை குறிக்கும். அதுக்கு ஆப்போசிட் என்னன்னா கோவப்படுறதை தான் குறிக்கும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடைனா சாந்தம்க்கு கோபம்.
அடுத்தது பாருங்க, பீடு. பீடு என்னும் சொல்லோட எதிர்ச்சொல். இந்த பீடு என்னும் சொல்லுக்கான பொருள் தெரிஞ்சாதான் நம்ம எதிர் சொல்ல கண்டுபிடிக்க முடியும். இங்கே பாருங்க, ஆப்ஷனில் சிறப்பு, செறிந்த, இன்பம், இழிவுன்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான நமக்கு பொருள் தெரியணும். பீடுனா ஒன்றும் இல்லை, பெருமை தான் குறிக்கும். பெருமை. பீடுனா என்னன்னா பெருமை. அப்போ பெருமைக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது என்னன்னு பார்த்தோன்னா இங்கே இழிவு. சிறப்பும் வராது, இன்பம் வராது, செறிந்தும் வராது. அப்போ பெருமைக்கு ஆப்போசிட்டாக என்ன இருக்குன்னா இழிவு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை இழிவு. அடுத்தது பாருங்க, அருகுற. அருகுற என்ற சொல்லின் எதிர்ச்சொல். அருகுறனா பக்கத்தில், அதாவது அருகில் இருக்கிறதா பொருள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, நம்ம எங்கே அருகுரன் படித்த உடனே நிறைய பேர் இந்த எதிர் சொல்லுனே கவனிக்க மாட்டோம். அருகுரன் இருக்கா, அருகில் ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் இருக்கா, அப்போ இதுதான் கரெக்டுன்னு அப்படியே ஷேர் பண்ணிடுவோம். அப்படி நம்ம ஷேர் பண்ணோம்னு நினச்சி தான் இவங்க இந்த ஆப்ஷனை ஃபர்ஸ்ட்லேயே வைக்கிறாங்க. அருகுரனா தொலைவில் இருக்கிறது தான் குறிக்கும். அருகில் வராதுன்னா அருகே இருக்கிறதுக்கு ஆப்போசிட் என்னன்னா தொலைவு. ஸோ தொலைவில் என்பதே சரியான விடை. அடுத்த ஆப்ஷன்லாம் பாருங்கள், அண்மையில் இருக்குது, இங்கே தொன்மையில்னு இருக்குது. தொன்மைனா பழமையை குறிக்கும், அப்போ இதுவும் வராது. அப்போது தொலைவில், அருகுறை என்பதற்கான எதிர் சொல் எதுனா தொலைவில். அடுத்தது பாருங்கள், மேலவர். மேலவர்னா கீழவர். இதெல்லாம் பார்த்தோன்னே நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்க. மேலவர், கீழவர். அடுத்து பாருங்கள், உதித்த. உதித்த என்ற சொல்லுக்கான எதிர் சொல் என்னன்னா மறைந்த. இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம கொடுக்க போகிற பிடிஎஃப்லேயுமே இந்த மாதிரி சிம்பிளான விஷயந்தான் இருக்க போது நீங்கள் ஜஸ்ட் ஒரு டைம் ரீட் பண்ணுங்க போதும். அணுகு. அணுகுனா அணுகி வர்றது, ஓகேங்களா? அப்போது அதுக்கான எதிர் சொல் என்னன்னா விலகு. அணுகு, விலகு, ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஈதல். ஈதல்னா யாருக்காச்சும் நம்ம கொடுக்கறதை தான் குறிக்கும். அதாச்சும் ஏதாச்சும் பொருளையோ இல்லை ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பொருளை கொடுக்கறது தான் ஈதல். அதுக்கு ஆப்போசிட் என்ன வரும்னு பாருங்கள். எதிர் சொல்லுனா ஆப்போசிட் வேர்டு தானே. இறங்குதல், ஏற்றல், சேருதல், வாய்த்தல். இதெல்லாம் ஆப்ஷன் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஈதல்னா கொடுக்கறது, அப்போ இதுக்கு ஆப்போசிட் என்னன்னா வாங்குறது. என்னன்னா வாங்குறது. இப்போ வாங்குறதுக்கு இதில் எது சரி சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றல். ஒரு விஷயத்த நம்ம ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்கி ஏற்றுக்கிறோம்னு நினச்சிக்கோங்க. அப்போது கொடுக்கறது ஈதல்னா கொடுக்கறது, ஏற்றல்னா வாங்கிக்கிறது. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஏற்றல், ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இரவலர். இரவலருக்கு ஆப்போசிட் என்னன்னா புரவலர். இரவலர், புரவலர். இதை ரைமிங்காகவே ஞாபகம் வச்சுக்கலாம். இரவலர், புரவலர், ஓகேங்களா? இரவலர்னாலும் வாங்குறவர், புரவலர்னா கொடுக்கிறவர், ஓகேங்களா? இரவலர்னா வாங்குறது, புரவலர்னா அதை கொடுக்கிறவரை குறிக்கும். இரவலர், புரவலர். அடுத்து பாருங்க, அணுகு. பார்த்தல அணுகு, இதுதான் இந்த மேட்ச்சில் இருக்கிற நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்கிற மேட்ச் தான் இது. அப்படியே கொடுத்துருக்காங்க. அணுகுனா விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் ஊக்கத்துக்கு ஆப்போசிட் சோர்வு, உண்மைக்கு பொய்மை. அப்போ என்ன வருது? ஃபோர் ஒன் Four one two three four one two three option இருக்குங்களா? சாரி, ஏதோ தப்பு பண்ணிட்டோம். என்னென்னா அணுகுக்கு விலகு, அப்போ ஃபோர். அடுத்து ஐயம்க்கு தெளிவு, ஐயம்னா தெளிவு தானே, ஐயம்னா தெளிவு. ஊக்கம்னா சோர்வு, ஃபோர் ஒன் டூ. அடுத்ததாக உண்மைக்கு பொய்மை, இதோ இருக்க ஆப்ஷனு, இந்த ஆப்ஷனை கவனிக்கல. அப்போ option B four one two three. அடுத்தது பாருங்கள், ஊக்கம். ஊக்கம் இப்போ தான் பார்த்தோம். ஊக்கம்க்கு என்னென்னா சோர்வு, எதிர்ச்சொல் சோர்வு. நம்ம கவனிக்க வேண்டியது என்ன சொல் கேட்டிருக்காங்கன்னு. பொருள் கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு எடுத்துகிட்டு போய் எதிர் சொல்ல எழுதிடக்கூடாது. எதிர் சொல் கேட்டிருந்தா அதோட பொருளை எழுதிடக்கூடாது. நீக்குதல், அவசரத்தில் நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுவோம், அந்த மிஸ்டேக்கை குறைச்சிக்கணும். ஓகேங்களா? அடுத்து நீக்குதல். நீக்குதல்னா சேர்த்தல், ஒரு விஷயத்தை நீக்கிறாங்க. அடுத்ததாக சேர்த்தல், அதுக்கு ஆப்போசிட் வேர்டு எதிர் சொல் என்னென்னா சேர்த்தல். அதே தான் திரும்ப வேறு எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. இந்த நீக்குதலே வேறு எக்ஸாம்ஸில் அதே ஆப்ஷனோட அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், படுகர். படுகர்னா பள்ளம்னு அர்த்தம். படுகர்னா பள்ளம்னு அர்த்தம். இதுக்கு ஆப்போசிட் என்னென்னா மேடு. படுகர்னா பொருள் தெரியணும், பொருள் தெரிஞ்சாதான் எதிர்ச்சொல் நம்ம அட்டன் பண்ண முடியும். படுகர்னா பள்ளம். ஸோ படுகருக்கு ஆப்போசிட் என்னென்னா மேடு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை மேடு. அடுத்து பாருங்கள், அதே தான் இரவலர், இரவலருக்கு புறவலர். அடுத்து பாருங்கள், எளிது. ஒரு விஷயம் எளிது, அதுக்கு ஆப்போசிட் அரிது. என்னென்னா அரிது. அடுத்தது பாருங்கள், காய். காய் என்னும் சொல்லுக்கான எதிர் சொல் என்ன வரும்? காய்னா கனி. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடலாம். காய்க்கு கனி. அணுகு பாருங்கள், எத்தனை டைம் கேட்டிருக்காங்க. அணுகு விலகு, அணுகுக்கான எதிர் எதிர்ச்சொல் விலகு. அடுத்து பாருங்கள், உதித்த. இதுவும் வேறு எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின். ஒரே கொஸ்டினே தான், கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பதினஞ்சு கொஸ்டின் தான் இருக்குது. அதுவே தான் ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. உதித்த, உதித்தக்கு எதிர் சொல் என்னென்னா மறைந்த. அடுத்து பாருங்கள், இரவலரே பாருங்கள், சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடை. இதில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. எளிது ஏற்றல்னு இருக்குது, எளிது அரிது தானே வரணும். அந்நியர் அரிதுன்னு இருக்குது, இதுவும் வராது. ஈதல் உறவினர், இங்கே பாருங்கள், அந்நியர் உறவினர் வரணும். இதில் ஈதல் ஏற்றல்னு வரணும், எளிது அரிதுன்னு வரணும். இருக்கிற ஆப்ஷனே அப்படியே ஷஃபிள் பண்ணிவிட்டு இந்த இரவலர் புரவலர் மட்டும் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை இரவலர் புரவலர். அடுத்ததாக பாருங்கள், காடுருவாக்கி. ஏதோ வித்தியாசமாக கொடுத்துருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லை, காடு உருவாக்கியதான் சேர்த்து காடுருவாக்கின்னு கொடுத்துருக்குறாங்க. காடுருவாக்கி, காடை உருவாக்கி தான் கொடுத்துருக்காங்க. காடை உருவாக்குறதுன்னா என்னென்னா அடுத்துக்கு ஆப்போசிட் என்ன? காடு அழித்து, காடை அழித்து. எல்லாமே ஈஸி தான். அடுத்து பாருங்கள், தொன்மை. தொன்மைனா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், தொன்மைனா பழமை, தொன்மைனா பழமை. அதுக்கான எதிர்ச்சொல் என்ன வரும்னா புதுமை. தொன்மைக்கான எதிர்ச்சொல் புதுமை. பழமையும் ஆப்ஷனில் இருக்குது, பார்த்ததும் தொன்மைனா பழமைன்னு ஆப்ஷனை மார்க் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஊக்கம். ஊக்கமும் ஆல்ரெடி பார்த்தது தான். ஊக்கம்னா சோர்வு. அடுத்து பாருங்கள், எளிது அரிது, எளிது அரிது, இதுவும் ஆல்ரெடி பார்த்தது தான். பாருங்கள், பார்த்த கொஸ்டினே எத்தனை டைம் ரிப்பீட் ஆகுதுன்னு பாருங்கள். நீக்குதல், இந்த நீக்குதலும் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இது எல்லாமே வெவ்வேறு எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கொஸ்டின். நீக்குதல்னா சேர்த்தல்.
அடுத்து பாருங்கள், எளிது, திரும்பவும் எளிது, அரிது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே கொஸ்டின் தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. இது லாஸ்ட்டாக நடந்த ஒரு வருஷத்துக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. நீங்கள் அந்த பிடிஎஃப்ல இருக்கிறத பாருங்கள். மேக்ஸிமம் அதில் இம்பார்ட்டன்ட் எல்லாமே மா அதில் எல்லாமே இன்க்ளூட் பண்ணிருக்குது. ஸோ நீங்கள் அதை படிச்சிங்கனாலே போதும், மனப்பாடம் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் ஒரு சில வார்த்தைக்கு மட்டும் பொருள் தெரியாது. அப்படி தெரியலனா கூகுளில் போட்டு பாருங்கள். அப்படி தெரிஞ்சு புரிஞ்சு படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா சப்போஸ் எக்ஸாமில் அதை கேட்டுட்டாங்கன்னா உங்களால் மார்க் லூஸ் ஆகிடும். அதாவது தப்பாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. அந்த ஒரு மார்க் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மார்க்கும் குரூப் ஃபோரில் அவசியம். ஒரு ஒரு மார்க்கும் குரூப் ஃபோரில் மிக மிக அவசியம். அதனால் ஒரு போஸ்டிங்கில் ஒரே ஒரு மார்க்கில் போஸ்டிங்கே மாறும். ஸோ என்ன பண்ணணும்னா அந்த ஒரு மார்க்கு கூட நம்ம லூஸ் பண்ணக்கூடாது. அதனால் இருக்கிற எதிர் சொல்ல எல்லாத்தையும் உட்காந்து படிங்க. முடிஞ்சால் ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு டு ஆறு பக்கம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஆறு ஏழு பக்கம் தான் வரும். அதை போட்டிங்கன்னா ஒரு மூணு பேப்பர்லேயே முடிஞ்சிடும். மூணு, நான் சொல்கிறது ஏழு பக்கம் பேப்பராக பார்த்தோன்னா ஒரு மூணு பேப்பர், மூணு டு நாலு பேப்பர்லேயே முடிஞ்சிடும். போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து ரிவைஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் டெலகிராமில் அந்த பிடிஎஃப் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இதே சொல்லில் இருக்கிற இன்னொரு டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி. வேறு ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.